Hi friends, welcome to Kurinji dot com. கோதுமை மாவு வச்சு முற்றிலும் புதுசாக ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சில்லி பரோட்டானா நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். இனி நம்ம அதை கடைங்களில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு நல்லா டேஸ்டியான சில்லி பரோட்டா இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த பரோட்டா பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மசாலாவோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு மாவு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டு நம்ம தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிணையிற மாதிரியே பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு நல்லா கொஞ்சம் டைட்டாக இருக்கும்போது நமக்கு திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒட்டி ஒட்டி வராமல் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த மாவு பிணைஞ்சு ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை பிணைஞ்ச உடனே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் அதை உருண்டை உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்த அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு உருண்டை கிட்ட வரும். கிராம் கணக்கில் மாவோட அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் வரும். இப்போ இந்த மாவை நம்ம சப்பாத்தி திரட்டுற கட்டையில் கோதுமை மாவு தொட்டே நல்லா மெலிசாக திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பரோட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா லேயர் லேயராக இருக்கும். அதே மாதிரி தான் அதை ரெடி பண்ணுறது தான். ஆனால் இது நம்ம ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ண போகிறோம். ஏன்னா இதை நம்ம கட் பண்ணி பொரிக்க போகிறோம். அதனால் வந்து இது ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பெ பெரிய சைஸுக்கு திரட்டிட்டு இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி தடவி விட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கோதுமை மாவை தூவி விட்டுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது நல்லா லேயர் லேயராக வரும். இந்த மாதிரி மடித்து விட்டுக்குங்க. இப்போ இதை நல்லா நீளமாக நீட்டி விட்டுட்டு நம்ம அதை கத்தி வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லாமல் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எண்ணெயில் பொரிக்கும் போது நல்ல லேயர்ஸ் வரும். நம்ம அந்த மசாலாவோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இந்த சில்லி பரோட்டா ஒரு தடவை வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் கடைங்களில் வாங்கி சாப்பிட்ணுன்னு தோணவே தோணாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா மாவுமே அந்த மாதிரி திரட்டி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை பொரிச்சிட்டு அந்த மசாலாவோட செய்யும் போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இழுக்காது. ஏன்னா நம்ம கோதுமை மாவு நல்லா டைட்டாக பிணைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்காது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் இதை போட்டு ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து நல்லா மொறுமொறுப்பு வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கலரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலர் வரும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயில் பொரிக்கும் போதே அந்த லேயர்ஸ்லாம் தனித்தனியாக தெரியுது பாருங்க. இப்போ இது அந்த மசாலாவோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இப்படியே சாப்பிடவே நல்லா இருக்குங்க. நம்ம இதை டீ காஃபியோட ஸ்நாக்ஸாக கூட இந்த மாதிரியே சர்வ் பண்ணலாம். இது இப்போ இது நல்ல ஒரு பொன்னிறம் வந்துருச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரியே நம்ம மீதி இருக்கிற எல்லா மாவும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க அளவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேருக்கு தாராளமாக டிஃபனுக்கு சர்வ் பண்ணலாம். இப்போ எல்லா மாவுமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆற விட்டுட்டு இப்படி கையால் நம்ம உடச்சி விட்டுக்கலாம். அது ஒன்று ரெண்டு உடச்சிட்டு சேர்க்கும்போது அந்த மசாலாவில் கிளறும் போது நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு நல்லா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வெங்காயம் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே ஒரு முக்கால் வாசி வதங்கி கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிடுத்து இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் மாவோட அளவு கூட்டும் போது இந்த மசாலாவோட அளவும் கூட்டிக்குங்க. மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு மாவு எடுத்தீங்கன்னா இந்த அளவுகள் எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி இது எல்லாமே ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், தனி மிளகாய் தூள். இது வந்து நல்லா காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்கும் போது கலர் நல்லா கிடைக்கும், காரம் கம்மியாக இருக்கும். அதனால உங்கள் காரத்துக்கு தேவைக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. ஏற்கனவே நம்ம மாவுல உப்பு போட்டு பொரிச்சு வச்சிருக்கிறதுனால இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இது காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்கும் போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்சிருக்க அந்த கோதுமை பரோட்டாவை சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது இந்த மாதிரி கையால் கொஞ்சம் நொறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டு உடஞ்சிருக்கும் போது அந்த மசாலா நல்லா ஒட்டி சாப்பிட நல்லாயிருக்கும்.
இப்போ இது எல்லா பரோட்டாவிலையும் இந்த மசாலா நல்லா ஒட்டி பிடிக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சுவையான சில்லி பரோட்டா ரெடி ஆயிடுது. இது கூட உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்கள் குடமிளகாயும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கடைசியாக இது கூட கொஞ்சமாக மல்லித்தழை தூவி கலந்து இறக்கிடலாம். இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப டேஸ்டியாக ஹோட்டல் டைப்பில் நம்ம இந்த சில்லி பரோட்டா ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சுவையான சில்லி பரோட்டாவை செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Hi friends, welcome to Kurinji dot com. Idli தோசைக்கு மாற்றா முற்றிலும் புதுமையான சுவையில் கோதுமை வச்சு நல்லா ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டயட்டில் இருக்கவங்க கூட இந்த டிஃபன் எடுத்துக்கலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். எப்பயும் கோதுமாவில் சப்பாத்தி தோசைன்னு இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா டேஸ்டியாக அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அந்த கோதுமை மாவோட கொழகொழுப்பு தன்மை கொஞ்சம் கூட இல்லாமல் இன்றைக்கி இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கோதுமை மாவை நல்ல மாவு சூடேறி வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கிட்டா போதும். ரொம்ப கலர் மாறுற அளவுக்குலாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு செய்யும் போது அந்த கோதுமை மாவோட கொழகொழுப்பு தன்மை இருக்காது. நம்ம அரிசி மாவுல செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இப்போ இது கூட நம்ம எந்த மாவும் சேர்க்க போகிறதில்ல, முழுக்க முழுக்க கோதுமை மாவு மட்டும் வச்சு தான் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். நீங்கள் டயட்டில் இருக்கவங்க எப்பயும் ஒரே மாதிரி சப்பாத்தி தோசைன்னு ஊற்றி சாப்பிடாம கொஞ்சம் இந்த மசாலா டேஸ்ட்டோட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லாமலும் இந்த ரெசிபி பண்ணலாம். இப்போ இந்த மாவு நல்லா ஆறுனதும் நம்ம எந்த கப்பால் மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய் அல்லது எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது நெய் சேர்த்து செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம உருண்டை உருட்டும் போது கையில் ஒட்டாமல் வருங்க. இதில் சேர்க்கும் போ இந்த சேர்த்துருக்க எண்ணெயோ அல்லது நெய்யோ போதுமானது. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை கொட்டி நல்லா கலந்துக்குங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி கொதி வந்தால் போதும். கொதி வந்ததுக்கப்புறம் இந்த தண்ணியில் இந்த மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த சூடும் ஆறிடும். அதுக்குள்ளே மாவும் நல்லா வெந்து வந்துடும். ஒரு கப்பு கோதுமை மாவுனா ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். நிறைய பேர் வந்து ரேஷனில் வாங்கக்கூடிய கோதுமை மாவில் இது மாதிரி செஞ்சால் வருமானு கேட்குறீங்க. ரேஷன் கோதுமை மாவையும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா வரும்.
இப்போ இது இந்த அளவுக்கு தான் இருக்கும். இதை மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருந்ததும் மாவும் நம்ம கை பொறுக்கிற சூடுக்கு வந்திருக்கும். நல்லா வெந்தும் இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா கையால் இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்குங்க. இப்போ இதை பிசைஞ்சிட்டு பார்க்கும்போது அந்த கோதுமை மாவு மாதிரியே இருக்காதுங்க, நமக்கு அரிசி மாவு மாதிரி இருக்கும். அந்த கொழகொழுப்பு தன்மை இருக்காது. அப்படி இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம மாவை வறுத்துடுறோம். இந்த மாதிரி மாவை வறுத்துட்டும் செய்யலாம், அல்லது வேக வச்சு கூட செய்யலாம். நம்ம முறுக்கு தட் ஓலை பகோடா செய்யறதுக்கெல்லாம் மாவு வேக வச்சோம் பாருங்க, அந்த மாதிரி வேக வச்சும் செய்யலாம். இப்போ பாருங்க, மாவு அந்த கோதுமாவோட கொழகொழுப்பு தன்மை கொஞ்சம் கூட இல்லை பாருங்க. நம்ம அரிசி மாவுல மாவு பிணைஞ்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. இப்போ இந்த அளவுக்கு மாவு நல்லா பிணைஞ்சிட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நம்ம அந்த தண்ணியில ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் சேர்த்ததுனால இப்போ நம்ம கையில் இந்த மாவு கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாதுங்க. நம்ம எண்ணெய் தொட்டுக்கணும்லாம் அவசியம் இல்லை. அப்படியே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா அந்த மசாலா கோட்டிங்கோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஈவினிங் குழந்தைங்க பாஸ்தாஸ், நூடுல்ஸ் இந்த மாதிரி ஏதாவது கேட்கும்போது நீங்கள் கோதுமை வச்சு நல்லா ஹெல்த்தியாக அதே டேஸ்ட்டோட பண்ணி கொடுக்கலாம். நல்லா குட்டி குட்டி உருண்டையாக இருக்கிறதுனால எல்லா குழந்தைங்களுமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எல்லா மாவும் திரட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துட்டோம். இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குங்க. நம்ம அரி அம்மணி கொழுக்கட்டை பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது. ஆனால் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் கூட அரிசி மாவோ எதுவுமே சேர்க்காம முழுக்க முழுக்க கோதுமை மாவில் இந்த கொழுக்கட்டை பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த மசாலா பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நமக்கு அந்த பாஸ்தா நூடுல்ஸ் சாப்பிட்டா எப்படி அந்த டேஸ்ட் கிடைக்குமோ அதே மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா வேகட்டும். இட்லி பாத்திரத்துலேயே அல்லது இந்த மாதிரி கடாயில் தண்ணி வச்சு ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கொழுக்கட்டை வெந்துட்டு இருக்க டைமுக்குள்ளே நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இது கூட ஆறு ஏழு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இந்த மசாலா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மசாலா டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு நம்ம சாஸ் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. ஒரு சின்ன தக்காளி பழம் ஒன்று எடுத்துக்கலாம். அதையும் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்குங்க.
இப்போ இந்த ரெசிபி கூட நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்கு மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நம்மளோட காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாயோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறீங்கன்னா ஒரு மிளகாய் சேர்த்துக்கிட்டா கூட போதும். இப்போ நல்லா காரசாரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மூணு மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துட்டு இப்போ அதே சமயம் கொழுக்கட்டெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்க. அதுக்கு மேலே நல்ல ஒரு ஷைனிங் கோட் வந்திருக்கு. அது வந்தாலே போதும். இது ஏற்கனவே மாவு நம்ம கொதிக்கிற தண்ணியில் கலந்ததுனால ரொம்ப சீக்கிரம் ஒரு மூணு நாலு நிமிஷத்துல நல்லா வெந்துடும் இது. இப்போ இதை வெளியே எடுத்து நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்துடும், ஒன்னோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. இப்போ பாருங்க, கொழுக்கட்டை எல்லாமே நல்லா ஆறி இருக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமாக பண்ணலாம். இப்போ இந்த மசாலா சேர்த்தும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கும் இல்லைங்க இட்லி பொடி நுணுக்கி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்து கூட நீங்கள் இந்த கொழுக்கட்டை பண்ணி கொடுக்கலாம். வெறுமனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்து இந்த கொழுக்கட்டையை சேர்த்து நமக்கு தேவையான அளவுக்கு இட்லி பொடியை சேர்த்து கலந்து இறக்கி அப்படியே சர்வ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யணும்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இல்லை மசாலா டேஸ்ட்டோட சாப்பிட்ணுன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இதை ரெண்டு விதமாக செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ கடாயில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து செய்யுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம காரத்துக்கோ கரம் மசா மிள காரத்துக்கு மிளகாய் தூளோ அல்லது கரம் மசாலா இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மசாலா, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை உங்கள் குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் அடிக்கடி இதையே செஞ்சு தர சொல்லுவாங்கங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலா கூட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கொழுக்கட்டையில் உப்பு போட்டு வேக வச்சதுனால இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் இன்றைக்கி ட்ரையாக பண்ண போகிறதுனால அப்படியே சேர்த்துருக்கேன். இதுவே உங்களுக்கு கொஞ்சம் வந்து தண்ணி விட்டு கொதிக்க வச்சு அது கூட இந்த கொழுக்கட்டையை சேர்த்து கலந்து கொடுக்கலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்சிருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்குங்க.
ஏற்கனவே நம்ம மாவில் உப்பு போட்டு கொழுக்கட்டை வேக வச்சு எடுத்திருக்கோம். இதுக்கு மேலே இந்த மசாலா கோட்டிங்கோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழையை நல்லா பொடியாக கட் பண்ணி தூவி கலந்து இறக்கிட்டோம்னா சுவையான நம்மளோட கோதுமை மாவு அம்மணி கொழுக்கட்டை ரெடி. எப்பயும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நீங்களும் டிஃபனுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.